கரையோரத்தில் வயதான கொக்கு ஒன்று கவலையுடன் ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. அங்கிருந்த மீன்களில் ஒன்றுக்கு சந்தேகம் வந்தது. இந்த கொக்கு எப்பொழுதும் நம்மை சும்மா விடாதே, ஆனால் இன்றோ செயலற்று நின்றுள்ளதே, என்னவாக இருக்கும் என்று. நமக்கேன் என்று இராமல் அதன் முன் வந்தது. என்ன கொக்காரே, உன் ஆகாரத்தை கொத்தாமல் சும்மா நிற்கிறீர் என்றது.
நான் மீனை கொத்தி தின்பவன்தான், ஆனாலும் இன்று எனக்கு மனசு சரியில்லை என்றது கொக்கு. மனசு சரியில்லையா, ஏன் என்றது மீன். அது ஏன் கேட்கிறாய் என்று பிகு பண்ணியது கொக்கு. பரவாயில்லை, சொல்லுங்களே. சொன்னால் உனக்கு திக்கென்றாகும். மீனுக்கு பரபரத்தது.
சொன்னால்தானே தெரியும் என்றது மீன். நீ என்னை இவ்வளவு வற்புறுத்தி கேட்பதாலே சொல்கிறேன். இப்போது ஒரு செம்படவன் இங்கே வரப்போறான் என்று இழுத்தது கொக்கு. வரட்டுமே என்றது மீன். என்ன வரட்டுமே, உங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பிடித்துச் சென்று விடப் போகிறான் என்றது கொக்கு. ஐயையோ என்று சொல்லி உடனே அம்மீன் உள்ளே சென்று விட்டது.
சில நிமிடங்கள் ஆகியிருக்கும். பல மீன்கள் அதன் முன் வந்து நின்றன. அது மட்டுமா, ஒட்டுமொத்தமாக வந்து நீயே எங்களை எல்லாம் அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சின. அபாயம் சொன்னவனே உபாயமும் சொல்வான் என்று அவைகள் யோசித்து கொக்கிடம் உதவி கேட்டன. என்னால் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? என்னால் செம்படவனோடு சண்டை போடவா முடியும்? எனக்கோ வயதாகிவிட்டது, கிழவன் நான். வேண்டுமென்றால் உங்களை இக்குளத்திலிருந்து வேறொரு குளத்துக்கு ஒவ்வொருவராக வேண்டுமானால் கொண்டு போகலாம். அதனால் எனக்கும் இந்த தள்ளாத வயதில் புண்ணியம் வந்து சேரும், நல்லவன் என்ற பெயரும் வரும், நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்றது கொக்கு மிகவும் இரக்கம் கசிய. மீன்களெல்லாம் தம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அதன் பேச்சை நம்பின. அபாயத்தை அறிந்து சொன்ன நீங்களே உபாயத்தையும் தெரிந்து சொல்கிறீர்கள், அப்படியே செய்யுங்கள் என்றன ஒருமித்த குரலில். கொக்குக்கும் கசக்குமா காரியம்? நடைக்கு ஒவ்வொன்றாக குளத்திலிருந்த மீன்களையெல்லாம் கவ்விக்கொண்டு போய் சில மீன்களை தின்று மற்ற மீன்களை ஒரு பாறையில் உலர வைத்தது. குளத்திலிருந்த நண்டு ஒன்று கொக்கின் தந்திரம் புரியாமல் மீன்கள் போல இதை கவனித்தது. அதற்கும் வேறு குளத்திற்குச் செல்ல உள்ளுக்குள் ஆசை சுரந்தது.
ஓ தெய்வமே, என்னையும் அவ்விடத்திற்கு கொண்டு போங்கள் என்று கெஞ்சியது. வருங்காலத்தில் எதுவும் வலிய வரும் என்று உள்ளுக்குள் துள்ளிக்கொண்ட கொக்கு நண்டையும் கவ்விக்கொண்டு பறந்தது. பறக்கும் போது வழியில் மீன்களின் முள்ளுடல்கள் ஆங்காங்கே சிதறியிருப்பதைக் கண்டது நண்டு. அதற்கு பக்கென்றது. அத்துடன் வேறு நீர்நிலைக்கு கொண்டு செல்வதாக கூறி மீன்களை தின்றுவிடும் கொக்கின் வஞ்சகம் நண்டுக்குச் சட்டென்று புரிந்துவிட்டது. தன் நிலையும் அப்படித்தானா? உயிராசையால் நண்டுக்கு ஒரு உபாயம் தோன்றியது. வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் அதற்கு மூளை வேலை செய்தது.
கொக்காரே, நீங்கள் என்மேல் இரக்கப்பட்டு எடுத்துக்கொண்டு வந்தீர்கள். அங்கே என் உறவினர்கள் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றால் அவைகளையும் காண்பிப்பேன் என்றது நண்டு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள் என்று கொக்கு மகிழ்ச்சியில் மனசுக்குள் துள்ளி குதித்தது. எனக்கு உறவினர்கள் அதிகம், பல இருக்கின்றன என்று கொக்கு கூறியது. ஆஹா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படித்தான் வரவேண்டும், நம் பாடு யோகம்தான் என்று மகிழ்ந்த கொக்கு மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி பறந்தது. அதுவரை மண்டு போலிருந்த நண்டு தன் கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை இரண்டு துண்டாக்கிவிட்டு குளத்து நீரில் விழுந்து உயிர் பிழைத்துக் கொண்டது. அபாயம் சொன்னவனிடமே உபாயம் கேட்ட மீன்கள் செத்தன. வஞ்சமனத்தானின் உபாயமும் அபாயமே என்று அறிந்து கொன்றுவிட்ட நண்டு பிழைத்தது.
புத்திசாலித்தனத்துடன் எச்சரிக்கை, தன்னம்பிக்கை இருந்தால் பெரிய அபாயத்திலிருந்தும் கூட தப்பிக்கலாம்.